உலகத்திலேயே சிறந்த மொழி தமிழ் மொழி. ஒரு ரெஸ்பெக்டபிளா ஒரு சன் சன்னுங்கிற அன்பு இருக்கும். But at the same time மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாம் எனக்கு தெரியும், நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இவ்வளோ ஜாலியாக இவ்வளோ ஃப்ரீயாக கார்த்திக் ராஜாவை பார்க்கறதே ரொம்ப ரேர் தான்.
கேட்கணும், அந்த மியூசிக்கை கேட்கணும், அந்த ஆர்கெஸ்ட்ரா வாசிச்சு.
அப்பாவுக்கு துணையா உலக புகழ் சேர்க்கறதுக்கு சிம்பொனிக்காக அப்பா கூட போற அந்த குஷி கண்ணிலேயே தெரியுது.
எனக்கு என்னென்ன என்ன ஆசைன்னா நம்ம தமிழ் மக்களும் கூட இருக்கணும்.
கேள்வி கேட்ட ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட ரொம்ப ஃப்ரீயாக பேசினாரு கார்த்திக் ராஜா. அந்த குரல், அந்த முகபாவம், அடடா அப்படியே அப்பா உரிச்சு வச்சிருக்கியே ராசா.
எவ்வளோ ஸ்பெஷல் டே இங்கேருந்து புறப்பட்டு செல்றது, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்க? சாரோட அந்த இசைக்காக உலகமே காத்திருக்கக்கூடிய ரசிகர்களோட ரசிகர்களாக நீங்களும் போகிறது எவ்வளோ மகிழ்ச்சியாக உணர்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இதுல அப்பாவோட இசையில நம்ம தமிழ் மக்கள் நம்மை ஆண்ட ஆங்கிலேயனை போய் இப்ப அவங்க ஊர்லயே அவங்களுக்கே வந்து டேக்கா காமிக்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்க ஊர்லயே போய் நான் செஞ்சு காமிக்கிறேன்டா அப்படின்னு நம்ம ஊர் ஆளு போகும்போது எனக்கு ஆஸ் அ தமிழனா ஒரு பெருமையா இருக்கு.
நம்ம ஊர் இசையை வந்து உலகமறிய செய்வதுன்றாங்க. அந்த அளவு தமிழர்களுடைய இசையை உலகமே உலகத்திற்கு கொண்டு போகிறது எவ்வளோ சிரமமாக இருந்திருக்கு.
ஆமா,
இன்னைக்கு கொண்டு போகிறப்ப எவ்வளோ மகிழ்ச்சியாக உணர்றீங்க?
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வேர்ல்ட் லெவல்ல இப்போ வந்து தமிழ் மியூசிக்கு, இந்தியன் மியூசிக்கை வந்து நோட்டீஸ் பண்றாங்க. அது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒரு காலகட்டத்தில் இந்திகள் வேற்று மொழிகள்லாம் ஒழிச்சிட்டு இருந்த தமிழ் தமிழ்நாட்டில் தமிழை ஒழிக்க வச்சு தமிழை கேட்க வச்ச இசைஞானி இன்று உலக மக்களுக்கு கொண்டு போறாருல, இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
கொண்டு போறேன்.
இந்தி பாடல்கள் கேட்டிருந்த இந்த மண்ணுல தமிழ் பாடலை கேட்க வச்சு உலக
நானும் ஒரு சராசரி ரசிகன் தான், என்னை வந்து வேற பார்க்காதீங்க. எங்க அப்பாவும் என்னை அப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்க.
உலக அரங்குல
பேரு நான் இங்க இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஐ மீன் ஒரு ரெஸ்பெக்டபிளா ஒரு சன் சன்னுங்கிற அன்பு இருக்கும். But at the same time மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாம் எனக்கு தெரியும், நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. சம்டைம்
எத்தனாயிரம் பேர் சார் இருப்பாங்க அங்க? அங்க எப்படி சார் இருக்கும் நாங்க பார்க்கும்போது?
அங்க சிம்பனி ஆர்கெஸ்ட்ராங்கிறது violin section, violas, cellos, basses அந்த மாதிரி இருப்பாங்க நிறைய. அது காலாகாலமா அவங்க பா அவங்களோட அவங்களுடைய பாரம்பரிய இசை. அதுல வந்து நுணுக்கமா பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். மோச்சார்ட், பீத்தோவன், பாக் அந்த மாதிரி ஆட்கள் தான் அதை பாரம்பரியமா செஞ்சிருக்காங்க. அது இவங்க அப்பா அப்பாவுக்கு முன்னாடி இருந்தே ஆசை அதுல வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இப்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு என்ன சார் ஒரு மிகப்பெரிய ரோல் ஏதாவது கொடுத்துருப்பாங்க?
அப்படி எனக்கு அதை கேட்கணும், அந்த மியூசிக்கை கேட்கணும், அந்த ஆர்கெஸ்ட்ரா வாசிச்சு எனக்கு என்னன்னா என்ன ஆசைன்னா நம்ம தமிழ் மக்களும் கூட இருக்கணும் அதை கேட்கும் போதே அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆசை. மேபி இங்கேயும் வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
மொத்தம் எத்தனாயிரம் பேர் சார் அந்த ஆடிட்டோரியம்ல இருப்பாங்க? போய் பார்க்க
இருப்பாங்க, நிறைய ஒரு எட்டாயிரம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு ரசிகரா போறதுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி? அஹ் என்னதான் ஒரு இசையமைப்பாளரா இருந்தாலும் உடன் செல்றது.
அதுதான் இசை தான் எனக்கு மூச்சு காத்து எல்லாமே. ஸோ எந்த இசைனாலுமே, அஹ், ஒரு ஒரு பாப் இசைனாலுமே, அஹ், தமிழ் இசைனாலுமே எனக்கு வந்து இது மியூசிக் தான், சினிமா இசை தான் உயிர் மூச்சு.
ஒரு தமிழனா இந்த இசையை எவ்வளவு கொண்டாடுறீங்க? இந்த உலக அரங்குல எ- எனக்கு ஒலிக்க போற இசையை கேட்கறதுக்கு.
உலகத்திலேயே சிறந்த மொழி தமிழ் மொழி. ஆங்கில மத்தவங்களுக்கு தெரியணும்ல, தமிழ் தான் சிறந்ததுன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? அவங்க மொழியில சொல்லணும்.
தமிழை உலகறிய செய்யறது.
ஆமா, நம்ம நம்மளுக்குள்ளேயே நம்ம தமிழ்லயே பேசிட்டு இருந்தோம்னா அப்ப ஆஹ், அது இதுதானே. சரி, அவன் மொழியில போய் நம்ம வந்து ஆதிக்கம் சு- செஞ்சுட்டு இதை விட சிறந்தது தமிழ் மொழின்னு நம்மளுடைய அஹ், மொழியின் கல்ச்சர், ட்ரெடிஷன் எல்லாத்தோடைய பெருமையும் அங்க சொல்லணும்.